இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், விண்ணுலகில் சேனைகளின் தலைவனாகவும் மண்ணுலகில் மானிடரின் மீட்பராகவும் இவ்வுலகில் பாலகனாக உதித்த கிறிஸ்துவின் பிறப்பின் நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் முதல முதலாவது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க, எல்லாம் புது ட்ரெஸ் போட்டு இல்லையா? எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கேக் வாங்கி வச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே போல் மதியானம் போனோடனே எல்லாருடைய வீட்லேயும் பிரியாணி கம கமன்னு இல்லையா? எல்லாம் ச நல்லா ரொம்ப அந்த காரியங்களை குறித்து இந்த நாளில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க. இதே மகிழ்ச்சியோடு தான் இன்றைக்கி இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கோம். பட்டிமன்றத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி. என்ன என்னவா இருக்கும்? கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி நற்செய்தியிலா கொண்டாட்டத்திலா, இல்லைங்களா? ஸோ கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி நற்செய்தியிலா கொண்டாட்டத்திலா, இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பட்டிமன்றத்தோட தலைப்பு. கொண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக இங்கே வந்து திறமையான பேச்சாளர்கள் கண்டிப்பாக இருக்காங்க. ஏன்னா கடந்த பட்டிமன்றத்தில் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அவங்களுடைய பேச்சு திறமைகளை. அதாவது கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம நாங்கள் பேச வந்தது தான் சரி அப்படின்ற ஒரு வாதத்தோடு பேசக்கூடிய பேச்சாளர்கள் அவங்க. சகோதரி ஜெயந்தி மற்றும் சகோதரி அஜிதா. அதே போல் இல்லை இல்லை கொண்டாட்டம்லாம் கிடையாது, நற்செய்தி தான் கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி அப்படின்றதுக்காக கடந்த பட்டிமன்றத்தில் பேசின சகோதரர் ரஞ்சித்துடைய பேச்சை எல்லாருமே கேட்டிருப்பீங்க இல்லைங்களா? அதே போல் இந்த பட்டிமன்றத்துலேயும் அவர் தன்னுடைய பேச்சு திறமையை காட்ட வந்திருக்காரு. அதே போல் சகோதரி டெய்ஸி அவர்களுடைய பேச்சையும் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஸோ நற்செய்தி தான் அப்படின்றதற்காக பேச வந்திருக்காங்க. சரி, முதலாவது அவங்களுடைய பேச்சு வாதத்தை தொடங்குவதற்கு கொண்டாட்டமே அப்படின்னு சொல்கிறதுக்காக சகோதரி ஜெயந்தி அவர்களை தாழ்மையோடு அழைக்கிறேன்.
இங்கு கூடி வந்திருக்கும் சபை மக்களுக்கும் போதகர் அவர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் சக பேச்சாளர் அவர்களுக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை கூறி என் உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி நற்செய்தியிலா கொண்டாட்டத்திலையா? கொண்டாட்டத்துல தான் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி நான் பேச வந்திருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கண்டிப்பா எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கீங்க.
எல்லாருமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும்.
உங்களோட முகங்களை பார்க்கும்போதே தெரியுது நீங்க எல்லாருமே எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லி. சரி, பொதுவா நம்மளுக்கு வீக் டேஸ்ல மகிழ்ச்சியா இருக்குமா இல்ல வீக் எண்ட்ல மகிழ்ச்சியா இருக்குமா?
வீக்கெண்டில் தான் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீக் டேஸ். பொதுவாக நம்மளோட வீக் டேஸான திங்கக்கிழமை எப்படி இருக்கும்? காலையில் எழுந்து ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பேக் பண்ணி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி மற்ற எல்லா வேலையும் முடிச்சுட்டு டயர்டா எனக்கா நெவர் அப்படிலாம் விளம்பரத்தில் சொல்கிற மாதிரி இருக்காதுங்க. எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு இல்லத்தரசிங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மாறா இன்னைக்கு நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணமே என்ன? கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாட வந்திருக்கோம். அப்ப கொண்டாட்டத்துல தான் மகிழ்ச்சி இருக்கு. இதுல இருந்து தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? சரி, இது பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, சின்ன பிள்ளைங்களுக்கு இல்லையான்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் வந்த உடனேயுமே என்ன ஞாபகம் வருது எல்லாருக்கும்? கிறிஸ்மஸ். அப்ப கிறிஸ்மஸ் சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் ஆண்டி என்ன என்ன வந்து சேர்த்துக்கோங்க, என்ன வந்து பாட்டில் சேர்த்துக்கோங்க, என்ன டான்ஸ்ல சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி பிள்ளைங்களெல்லாம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் போய் பக்கத்து வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க? பக்கத்துலையும் பசங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் என்ன ஷேர் பண்றாங்க? ஏய், நான் பாட்டில் சேர்ந்திருக்கேன், நான் டான்ஸ்ல சேர்ந்திருக்கேன், நான் ட்ராமால சேர்ந்திருக்கேன், கிறிஸ்து பிறப்பை பத்தி நாங்கள் நடிச்சு காட்ட போறோம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. கொண்டாட்டம் இல்லைன்னா இந்த மகிழ்ச்சி கிடைக்குமா? கொண்டாட்டத்துல தான் மகிழ்ச்சி இருக்கு நடுவர் ஐயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருப்பீங்க நீங்க எல்லாருமே. வரும்போது நிறைய சபைகள்ல பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பெரிய பேனர்லாம் அடிச்சு கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். நம்ம பேனர் கூட நம்ம அடிச்சிருக்கோம், கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம்னு சொல்லி.
பேனர் இல்லாத நிகழ்ச்சி இருக்கா?
கிடையாது நடுவர் ஐயா. எல்லா இதுலயும் பார்த்தீங்கன்னா இப்போ பேனர் பேனர் அடிக்கிறது எதோட வெளிப்பாடா இருக்கு? கொண்டாட்டத்தோட வெளிப்பாடா இருக்கு. மற்ற நாள்லாம் பேனர் அடிக்கிறாங்களா? இல்ல. அப்ப சந்தோஷத்தின் வெளிப்பாடு தான் வந்து பேனர் அடிக்கிற விஷயமா இருக்கு. பொதுவா எல்லாரும் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி அப்படின்னு சொல்ல போது வர மக்கள் கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு சீக்கிரமா, அதுவும் பாருங்க எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன நடுவர் ஐயா? கொண்டாட்டம் தான். ஓகேயா? அடுத்து பாத்தீங்கன்னா ஷாப்பிங் யாருக்கு பிடிக்கும்? ஷாப்பிங் பிடிக்காத ஆளுங்களே கிடையாது, எல்லாருக்குமே ஷாப்பிங் பிடிக்கும். சரி, கிறிஸ்மஸ் அப்ப கிறிஸ்மஸ்க்கு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே ஷாப்பிங் பண்ணவங்க எல்லாம் யார் யாரு? நிறைய பேர் இருக்கீங்க, கை தூக்குங்க. பாத்தீங்களா ஏம்மா, நீங்க நீங்களும் கை தூக்குங்க. உங்களோட பொண்ணு சொல்லிட்டாங்க, எங்க அம்மா எங்களுக்கு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்க்காக ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கையை தூக்கிடுங்க. அப்போ கொண் கொண்டாட்டத்துல தான் மகிழ்ச்சி இருக்குன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. நடுவர் ஐயா நற்செய்தியில உட்காந்துருக்காங்க, அவங்கள இந்த பக்கம் வர சொல்லுங்க.
தவறா வந்து உட்கார்ந்துருக்காங்க இவங்க. உட்கார வேண்டிய இடம் இங்க, ஆனா அவங்க உட்கார்ந்துருக்கிறது நற்செய்தியில உட்கார்ந்துருக்காங்க.
கண்டிப்பா நடுவர் ஐயா. சரி, நம்ம வந்து வழக்கமா ஒரே கடையில ட்ரெஸ் எடுத்துருவோமா? ஒரு நாலஞ்சு கடை ஏறி இறங்கி நமக்கு ஒரு ஃபிட்டான ஒரு ட்ரெஸ் எடுத்து அதை ட்ரையல் ரூம்ல போட்டு பார்க்கும்போது கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம எப்படி இருப்போம்னு சொல்ற ஒரு இமேஜினேஷன்ல போகும்போது எப்படி இருக்கும் நடுவர் ஐயா? ஒரே சந்தோஷமா இருக்கும் அன்னைக்கு நம்ம எப்படி இருக்க போறோம்னு. அதுக்கு மேட்சிங்கா இயரிங்ஸு, வளையல், நெக்லஸ் எல்லாத்தையும் வாங்கி நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா சூப்பராக கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்துட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணி முடிச்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? நைட்டு ஃபுல்லாக சுட்டு வச்ச முறுக்கையும் அதிரசத்தையும் கேக்கையும் எடுத்துட்டு அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் போய் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். அப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களோட ட்ரெஸ் எங்கே தச்சிங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லும் போது நம்மளோட மகிழ்ச்சி வரும் பாருங்க நடுவரையா. அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது, அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியா இருக்கும்.
நீங்கள் சொல்ல வேண்டியதானே, நானே டைலர் தான், நான் தாங்க தச்சேன் அதை அப்படின்ட்டு.
கண்டிப்பா நிறைய நடுவரையா, அதனால எனக்கு நிறைய ஆர்டர் கூட கிடைச்சிருக்கு, சரிங்களா? அடுத்து சரி, இப்போ நம்மளோட கொண்டாட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். பைபிள்லையும் கொண்டாட்டத்துல தான் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேக் சொல்றேன் கேளுங்க, எதிரணியினரே நல்லா கேளுங்க, கவனிச்சு கேளுங்க. பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களை தேவன் வந்து வழி நடத்திட்டு வந்தாரு. அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பண்டிகைகளை கொடுத்தாரு. அந்த பண்டிகைகள்லாம் எதுக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா கொண்டாடணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்காரு. அப்போ அப்படி கொண்டாடின ஒரு பண்டிகையை பத்தி நான் சொல்றேன். பண்டிகை சொன்னோன்னே நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வருது?
எல்லாருக்கும் என்ன ஞாபகம் இருக்குது இப்போ? கண்டிப்பாக மதியானம் பிரியாணி தானே ஞாபகம் இருக்கும்.
ஆ, விதவிதமான உணவு வகைகள் தான் ஞாபகம் இருக்கும். பண்டிகையில வந்து நம்ம வந்து சாதாரண சாப்பாடு சாப்பிட மாட்டோம் சாப்பிட மாட்டோம். என்ன பண்ணுறோம், அவசர காலத்துல இருக்கிறதுனால நிறைய சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், ரொட்டீனா சாப்பிட்றோம். இன்னைக்கு வந்து வித்தியாச முறையில சாப்பிடணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். அதனால நிறைய வந்து ரசனையோட நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். இதே மாதிரி யூத மக்களும் வந்து பாத்தீங்கன்னா ரசனையோட கொண்டாடி இருக்காங்க. அந்த உணவு வகையை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் நடுவரையா. பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஆப்பிளே உங்களுக்கு தெரியும் ரொம்ப சுவையான கனின்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணி தேனில் டிப் பண்ணி மா மதுள் மாதுளம் பழ முத்துக்களை மலை சாரல் மாதிரி தெ செத செதற விட்டு ஒரு டெசர்ட் சாப்பிட்ருக்காங்க நடுவரையா. அதை சொல்லும் போதே நம்மளுக்கெல்லாம் எப்படி இருக்கு, ஒரே சந்தோஷமா இருக்கு. எப்படிலாம் வந்து கொண்டாட்டத்தை வந்து எப்படி பண்ணியிருக்காங்க, மகிழ்ச்சியோட கொண்டாடி இருக்காங்க, ரசனையோட கொண்டாடி இருக்காங்க அந்த மக்கள்.
அதாவது அந்த ஆப்பிள் வந்து ஆப்பிள்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னது? ஆதாம் ஏவாள் செஞ்ச தவறு தான். ஆனால் அந்த ஆப்பிளை வச்சே தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்கள அவங்களுக்கு உணவாக கொடுத்துருக்காரு. அந்த அந்த பண்டிகையை சிறப்பிக்க குடி கொடுத்துருக்காருன்றத இங்கே பதிவு பண்ணுறாங்க.
ஆமா, தேவன் வந்து பண்டிகைகளை கொண்டாடுங்கன்னு மட்டும் சொல்லல, அதை கட்டளையாவே கொடுத்து கண்டிப்பா கொண்டாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தேவனே வந்து கொண்டாட்டத்துலதான் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி பண்டிகைகளை கொடுத்துருக்காரு. இப்ப நீங்க எல்லாருமே சொன்னீங்க நாங்க இந்த கொண்டாட்டத்துலதான் மகிழ்ச்சியா இருக்கோம்னு. நடுவர் ஐயா, நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்களும் கொண்டாட்டத்துலதான் மகிழ்ச்சி இருக்கு இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு நம்பி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்டி அடிச்சுது, ஆனாலும் அவங்களுடைய பேச்சுவாதத்தை நிறுத்தாதபடிக்கு அந்த இடத்துல வந்து அவங்க அவங்களுடைய பேச்சை காமிச்சிருக்காங்க. இதில் என்ன நம்மளுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம்னா, அதாவது கடவுளே வந்து தேவனே வந்து பண்டிகைகளை கொண்டாட சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தையும் எடுத்து காமிச்சிருக்காங்க. ஆனாலும் இவங்க சொன்ன அந்த கொண்டாட்டம் கிடையாது, கிறிஸ்துவின் பிறப்பின் மகிழ்ச்சி நற்செய்தி தான் அப்படின்னு சொல்வதற்காக சகோதரர் ரஞ்சித் அவர்களை தாழ்மையோடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். சகோதரி அருமையாக பேசினாங்க, எல்லாமே கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு. இங்கே கிறிஸ்து பிறந்தது ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தியே இல்லை அப்படின்னாக்க இவங்களுக்கெல்லாம் ஏதியா கொண்டாட்டம்? எல்லாரையும் ஏஞ்சி வீட்டுக்கு போக சொல்லுங்கய்யா. அடுத்து ஷாப்பிங் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கை தூக்குங்க அப்படின்னாங்க. இதில் நீங்கள் நல்லா ஒன்று நோட் பண்ணிங்களா நடுரையா, கை தூக்குன அத்தனை பேருமே பெண்கள். இதில் ஏதாவது ஒரு ஆண் கை தூக்குனாரா?
ஏன்பா நான் கை தூக்குனேனேப்பா?
நீங்கள் ஏன் கை தூக்குனீங்கன்னா உங்கள் பேரை ரேஷன் கார்டுலேருந்து தூக்காமல் இருக்கிறதுக்காக கை தூக்கியிருப்பீங்களா இருக்கும்.
ஏன்பா குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ற?
ஓகே, இதில் தூக்குனவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஆனால் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பாதி கையை தான் தூக்குனாங்க, ஒரு சிலர் கையை பின்னாடி கட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த ஷாப்பிங் கொண்டாட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் ஐயா கொண்டாட்டம், ஆண்களுக்கு என்னவா இருக்குது?
ஐயோ, அதை என் வாயாலையா சொல்றது?
ஆ கண்டி
திண்டாட்டம் தான் இருக்கு, வேற என்ன?
ஆ கண்டிப்பாக திண்டாட்டம் தான். ஓகேயா? அடுத்து இந்த பண்டிகைகளை குறித்து பேசினாங்க, தேவன் கொடுத்த பண்டிகைகளை குறித்து பேசினாங்க, அருமையாக பேசினாங்க. அடடா அற்புதமாக இருந்துச்சு. டெசர்ட்லாம் வச்சு சாப்பிட்டாங்க, அப்படி சாப்பிட்டாங்க, இப்படி சாப்பிட்டாங்கன்ட்டு. ஆனால் எதிரணியினருக்கு தேவன் கொடுத்த பண்டிகையை குறித்து கொஞ்சம் கூட புரிதல் இல்லை அப்படின்றது தான் எனக்கு தெளிவாக தெரிய வருது. ஏன்னா தேவன் எதுக்காக பண்டிகைகளை கொடுத்தார் நடுவரையா?
அதான் இவங்க தான் சொன்னாங்க கொண்டாடுறதுக்குன்ட்டு.
ஆமாம், அவங்க கொண்டாட்டத்தில் இருக்காங்க, அதனால் அதான் சொல்லுவாங்க. தேவன் எதுக்காக அந்த பண்டிகைகளை கொடுத்தாரு பார்த்தீங்கன்னாக்க, தேவனிடத்துல கிட்டி சேர்றதுக்காகவும் தன்னுடைய வருங்கால தலைமுறைகள் வந்து தேவனை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காகவும் தான் அந்த பண்டிகைகளை கொடுத்துட்டார். ஆனால் அதை விட்டுட்டு எதிரணியினரை போல் அவங்க கொண்டாட்டத்திலேருந்து என்ன சொல்லிட்டாங்க, என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பிள்ளைங்களை குச்சி பொறுக்க சொல்லவும் கணவனை தீ மூட்ட சொல்லவும் இவங்க உக்காந்து மாவு பிணைஞ்சிக்கிட்டு பலகாரத்தை சுட்டு கும்பல் கும்பலாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது
அப்படின்னா பலகாரம் சுட்டு சாப்பிட்றது தப்புன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நான் பலகாரம் சுட்டு சாப்பிட்றது தப்புன்னு சொல்ல வரலையா, அங்கே இருக்க முக்கியத்துவத்தை மறந்துட்டாங்கன்றதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அந்த முக்கியத்துவம் என்னது? தேவனை மகிமைப்படுத்துறது, தேவனை வந்து நினைவு கூறுறது. அந்த முக்கியத்துவத்தை மறந்துட்டு இவங்க கொண்டாட்டத்துக்குள்ளே போயிட்டாங்க. அதே தானே நடுவுரையா இங்கேயும் நடக்குது. என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்மஸ்னால் நல்லா புது துணியை மாட்டிக்கிறாங்க, நைட்டெல்லாம் கணவனை டார்ச்சர் பண்ணி முறுக்கு பிழிய வச்சு அந்த க டார்ச்சர் பண்ண கணவர் என்ன பண்ணுவார், முறுக்கை எடகுடமாக தான் பிரிவார். பிரிஞ்ச முறுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அந்த முறுக்கு முன்ன பாருன்னா என்ன பாருன்னு இருக்கும். என்ன அப்படி இருக்க முறுக்கை எடுத்துகிட்டு போய் அடுத்த வீட்டில் கொடுத்து என்னையும் பாரு என் அழகையும் பாரு நிற்கிறாங்க. இதுவாயா கிறிஸ்மஸ்ஸு? ஆ சொல்லுங்கய்யா, இதுவா கிறிஸ்மஸ்ஸு? லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தில் அருமையான வசனம் ஒன்று இருக்குது. என்னென்னா, தேவதூதன் வந்து மேய்ப்பர்கள் மத்தியில் போய் நிற்கிறாரு, பிரகாசமாக நிற்கிறாரு. அப்போ மேய்ப்பர்கள் பார்த்து தேவதூதனை பார்த்து பயப்படுறாங்க. அப்போ தேவதூதன் சொல்கிறாரு, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு, எதே நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
நல்லா கவனிங்க, கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
ஆ,
நீங்கள் நற்செய்தியை பற்றி இங்கே கிழிச்சு கிழின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு.
அதுதான் எதிரணியினர் அவங்க சொன்ன கொண்டாட்டம் கிடையாது. அங்கே தேவதூதர் சொல்கிறது என்னன்னா நற்செய்தின்னு தான் சொல்கிறாரே தவிர கொண்டாட்டம்னு அங்கே சொல்லலை. எனவே அவங்க சொல்கிற அந்த கொண்டாட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பலகாரத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு இவங்க போயிடுறாங்க, ஆண்கள்லாம் ஒரு பக்கம் பார்ட்டி பண்ணுறதுக்கு போயிடுறாங்க. ஆ? இந்த இடத்துல கொண்டாட்டங்கள்லாம் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு? களியாட்டங்களாக மாறிக்கிட்டு இருக்கு, பாவங்கள்லாம் பெருகி போய்கிட்டு இருக்கு. இதுவாயா முக்கியம்? ஆ? கிறிஸ்து பிறந்த நோக்கத்தை மறந்துட்டு எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி வந்து இந்த அழிந்து போகிற கொண்டாட்டங்களில் அல்ல, நித்திய நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த நற்செய்தியில தான் இருக்கு என்று சொல்லிட்டு ஒரு லாஸ்டாக ஒரு வசனம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். அந்த அறிவு எது? அந்த நற்செய்தி தான். எனவே இந்த நற்செய்தி தான் மிக மிக அவசியம் என்று கூறிக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை. நல்ல ஒரு அதாவது நற்செய்தியை ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நற்செய்தி தான் அப்படின்னு சொல்லி பதி பதி பதிவு பண்ணியிருக்காரு சகோதரர் ரஞ்சித். அதோடு இல்லாமல் இந்த இடத்துல அவர் காமிச்ச அந்த ஒரு வசனம் கூட அவங்களுடைய அந்த நற்செய்தியுடைய பாயிண்ட்டுக்கு முக்கியமான ஒரு வசனமாக இருக்குது இல்லைங்களா? எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தன்னுடைய வாதத்தை முடிச்சிருக்காரு. சரி, அதெல்லாம் கிடையாது, நற்செய்தியெல்லாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம், கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி கொண்டாட்டம் தான் அப்படின்னு அடுத்து வாதிக்க வர சகோதரி அஜிதா அவர்களை தாழ்மையோடு அழைக்கிறேன். கைகள் தட்டுங்க தட்டுங்க.
இங்கு கூடி வந்திருக்கும் சபையோர் அனைவருக்கும், சக பேச்சாளர் அவர்களுக்கும், நடுவர் அவர்களுக்கும், போதகருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தா, கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் தான் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நான் இங்கே பேச வந்திருக்கேன். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் அருமையாக பேசினார் எதிரணியர், நல்லா கையெல்லாம் தட்டினீங்க, ரொம்ப ஹாப்பி. ஆனால் அவருடைய வாத திறமையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாவே பேசினாரு. இவங்க சொல்லக்கூடிய நற்செய்தியை எப்படி புறஜாதி மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போக முடியும்? போய் ஒரு அக்கா கிட்ட, அக்கா இங்கே வாங்கலாம், எனக்கு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரு அப்படி சொல்கிறேன். என்ன சொன்னாங்க தெரியுமா? மா துணி ஊற வச்சு கிடக்கு, சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் கிடக்கு, சமையல் வேலை கிடக்கு, போயிட்டு அப்புறம் வாமா அப்படி சொல்லிட்டாங்க.
ஐயோ, பிச்சைக்காரங்களை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க.
அதுவே உண்மைதான் நடுவரையா. ஆனால் அதுவே வந்து நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பிரியாணி எடுத்துட்டு கொஞ்சம் கேக் எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரு, இந்தாங்க அவர்னால என்ன நம்மளுக்கு கிடச்சிச்சின்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடிய நற்செய்தியை சொன்னாக்க என்ன சொல்வாங்க? அந்த பிரியாணிக்காகவாவது அவங்களுடைய செவிகள் திறக்கும் நடுவரையா. அதை இவங்க
எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. சுவிசேஷம் செய்கிறவங்கெல்லாம் கையில் பைபிள் எடுத்துகிட்டு போகாதீங்க, பிரியாணி பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. அப்போ
கண்டிப்பா கொண்டாட்டங்கள் மூலியமா ம- மட்டும்தான் நடுவரையா வந்து புறஜாதி மக்கள் மத்தியில நற்செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியும். வெறும் நற்செய்தி சொன்னாக்கா போரிங்ன்றுவாங்க. ஒரு அக்கா கிட்ட போய் கிறிஸ்மஸ்க்கு ப்ரோக்ராம்க்கு வாங்கக்கான்றேன், பிரியாணி போடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே நாள கண்டிப்பா போடுவோம் வாங்கக்கா அப்படி சொல்லி கூப்பிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில நற்செய்தி, காலையில ஆராதனை ஆரம்பிச்சிச்சு. ஆறு மணிக்கு ஆரம்பிக்க போகும்போது ஆறு மணி ஆராதனைக்கு வெறும் ஆறே பேர் தான் நடுவரையா இங்கே அமர்ந்திருந்தாங்க. அதில் மூணு பேர் பாட வந்துட்டாங்க மேலே, வெறும் மூணே பேர் தான் இருந்தாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி பேசினார் பார்த்தீங்களா இந்த எதிரணியினர், ரொம்ப நற்செய்தி நற்செய்தின்னு, அவரே லேட்டாக தான் வந்தார். அதை நீங்கள் கவனிச்சிங்களா நடுவரையா?
நானே லேட்டாக தானேம்மா வந்தேன்.
அப்போ நீங்கள் வந்து கொண்டாட்டம் தான் முக்கியம்னு சொல்லி இந்த பக்கம் வந்து உட்காந்துடலாம்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஆராதனைக்கு வ எல்லா எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனால் அதுவே இப்போ கொண்டாட்டம், இப்போ வந்து நிகழ்ச்சி, குழந்தைங்களுடைய ப்ரோக்ராம் இருக்குன்ன உடனே எப்படி அழகா எல்லா மக்களும் ஒரு சந்தோஷத்தோட எப்படி ஒரு ஹாப்பினஸோட உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போது கொண்டாட்டம் தான் வந்து எதை தருதுனாக்க மகிழ்ச்சியை தருது சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கிஃப்ட்ஸ் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் கிஃப்ட்ஸ் பிடிக்கும்
எனக்கு கண்டிப்பாக பிடிக்கும்பா.
பார்த்தீங்களா? முன்னாடி குழந்தைங்கள்ட்ட கேட்டால் நடுவரையா கை தூக்குறாரு, பின்னாடி இருக்கிறவங்களாம் கை தூக்குறாங்க, ரொம்ப ஆர்ப்பரிப்போட கை தூக்குறீங்க பயங்கரமா. ஏன்னா கிஃப்ட் வந்து எல்லா நாள்லையுமே கிடைச்சிருமா? ஆ எப்போ கிடைக்கும் அப்படின்னா கொண்டாட்டத்தின் நாட்களில் தான் வந்து கிஃப்ட் கிடைக்கும். அதுதான் என்ன தருது நம்மளுக்கு, மகிழ்ச்சியை தரதா இருக்கு சொல்லி பார்க்குறோம். எனவே கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் தான் இருக்குது அப்படின்றத இங்கே தெரியப்படுத்திக்கிற விரும்புகிறேன். பசங்க கிட்ட போய் ஆ இங்கே வந்து நற்செய்தியை கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆண்டி ரொம்ப போர் அடிக்கிறீங்க ஆண்டி, எப்போ ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எப்போ கேம் வைப்பீங்க, எப்போ ஆண்டி கிஃப்ட் கொடுப்பீங்க அப்படி கேட்பாங்க. ஆனால் அதே கிஃப்டெல்லாம் கொடுத்து நல்லா அது அந்த பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேம் எல்லாம் வச்சுட்டு நம்ம நற்செய்தியை சொல்லி பார்த்தா கண்டிப்பாக பசங்க லிசன் பண்ணுவாங்க. அப்போது கொண்டாட்டங்கள் மூலியமாக தான் பிள்ளைங்களுக்கு கூட வந்து நற்செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியும்னு சொல்லி இங்கே வந்து கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னொன்று விஷயம் நடுவரையாக நோட் பண்ணியிருப்பீங்க, எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த டிசம்பர் மாதம் வந்துச்சுன்னா மட்டும்தான் எல்லார் வீட்லேயுமே வந்து கலர்ஃபுல்லாக லைட் இருக்கும். பாதி நேரம் இல்லை, முக்கால்வாசி நேரம் யார் வீட்லேயும் வாசலில் லைட்டு கூட போடுறது கிடையாது. அதுக்கு டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் வந்துச்சுனாக்க டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸ்டார் லைட் இருக்கும், கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷனு, கலர் கலராக சீரியல் பல்பு. இங்கே
அவளை ஏன் எதிரணியாக உட்காந்துருக்கிற அவங்க வீட்லேயே அதெல்லாம் செஞ்சு தான் இருப்பாங்க.
அவங்க நவம்பர் மாதமே டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க நடுவரையா, ஏன் கேட்குறீங்க? இங்கே மட்டும் கிடையாது, நம்ம நியூஸ் திறந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவில் வந்துட்டு அங்கே பிரம்மாண்டமாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, இங்கே இப்படி ஒரு செலிப்ரேஷன் நடக்குது, அந்த இடத்துல வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, அப்படி செலிப்ரேஷன் நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப எந்த எங்கே திறந்தாலும் வந்து டெக்கரேஷன்ஸ் பற்றியும் எங்கே பார்த்தாலும் செலிப்ரேஷன் மோட்லேயே தான் இருப்பாங்க. இதெல்லாம் எல்லா நாள்லேயும் கிடைக்கும், எல்லா நாள்லேயும் வந்து இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள் இருக்குமா பார்த்தா கிடையாது. அதே மாதிரி அமெரிக்கன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான டைமில் ஒர்க்கே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சேர்த்து அவங்களுக்கெல்லாம் என்ன தராங்க, கிறிஸ்மஸ் போனஸ் வேற தராங்க. எதிரணியில் உட்காந்துருக்கிறவங்க
என்ன சிஸ்டர், கிறிஸ்மஸ் போனஸ் வாங்குனீங்களா?
கிறிஸ்மஸ் போனஸ் வாங்கிட்டு எவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? வாங்கின உடனே என்ன பண்ணியிருப்பாங்க, போய் வேகமா எந்தெந்த ஆப்பில் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க, எல்லா நாள்லேயும் ஆஃபர் கிடைக்குமா, ஆஃபரில் வாங்கின ட்ரெஸ்ஸு தானே இது, எல்லா நாள்லையுமே ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் தான் அமேசானில் வந்து என்ன தரான், கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் சேல் போடுறான், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிக் போல் சேல் போடுறான். இந்த சேல்ஸுங்கெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த மாதிரி செலிப்ரேஷன் டேல, இந்த மாதிரி கொண்டாட்டத்தின் நாட்களில் தான் கிடைக்குது. ஆனால் அதெல்லாம் இவங்க வந்து இவங்களுக்கு ஹாப்பினஸ் தர்றது இல்லையா? போனஸ் வாங்கினோடனே என்ன ரொம்ப சோகமாக ஆயிட்டீங்க? இல்லை இல்லை, நல்லா சந்தோஷமாக தானே இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக போனஸை வாங்கி பாக்கெட்டில் வச்சு ஜாலியாக வந்திருக்க மாட்டீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு லீவெல்லாம் வேற தர்றாங்க இந்த மாதிரி நாட்களில். வெறும் நற்செய்தின்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு சகோதரர் போய் கடையை திறந்துருக்கணும், இந்த சகோதரி அவங்க போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்துருக்கணும். போறீங்களா ஆஃபீஸ் போறீங்களா இன்னைக்கு? இப்போ கொண்டாட்டம் வந்து நம்மளுக்கு எதை தருதுன்னு சொல்லி பார்த்தா மகிழ்ச்சியை தான் தருது சொல்லி பார்க்குறோம். சரி, கிஃப்ட்ஸை பற்றி சொன்னேன். கிஃப்ட்ஸை பற்றி பார்க்க போகும்போது என் குழந்தைங்களுக்கு மட்டும் கிஃப்ட்ஸ் பிடிக்கிறது கிடையாது. சாஸ்திரிகள் கூட இயேசு கிறிஸ்து பிறந்திருக்க போகும்போது விலை உயர்ந்த சென்ட்டு, விலை உயர்ந்த தூபம்லாம் எடுத்துகிட்டு போய், கிஃப்ட்ஸுங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் தான் யாரை பார்க்குறாங்க? கிறிஸ்துவை பார்க்குறாங்க. எதனால வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க? வெறும் கையை வீசிட்டு போயிருக்கலாமே அவங்களுக்கு.
அதாவது சாஸ்திரிகள்லாம் வந்து அங்கே போனதே கொண்டாடுறதுக்கு தான்றதை சகோதரி இந்த இடத்துல சொல்லும்போது தான் நம்மளுக்கே தெரிய வருது.
ஆமாம் ஆமாம் நடுவரையா, கொண்டாட்டத்துலேயும் அது மகிழ்ச்சியும் அவங்க வெளிப்படுத்துறதுக்காக தான் அப்படி கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கூட கிறிஸ்துவை பார்க்குறாங்க, கிறிஸ்து பிறப்பை போய் அவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரணியில் இருக்கிறவர் வந்து ரொம்ப அருமையாக சொன்னார். வசனம் லூக்கால சொல்லியிருக்குது இந்த மாதிரி சொல்லிட்டு. அதே வஸ் பைபிள்ல இருந்து தான் நானும் ஒரு வசனத்தை வந்து இவங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். பிரசங்கியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், உயிரோடு, அதாவது தேவன் உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் நீங்கள் இந்த பூமியில வந்து இருக்கணும்னு உங்களுக்கு தேவன் அருளி செய்திருக்கிறாரோ அந்த நாள் எல்லாமே நல்லா புசித்து குடித்து அனுபவித்து நீ வந்து என்ஜாய் பண்ணு அப்படி சொல்றாரு.
சிஸ்டர், குடித்துன்ற வார்த்தையை மொட்டையாக சொல்லாதீங்க.
வேற
தண்ணி குடிச்சு இல்லை ஜூஸ் குடிச்சுன்னு ஏதாவது சொல்லுங்க.
ஜூஸ் குடித்து தான் நான் வேற எதையும் மீன் பண்ணல நடுவரையா. அப்படி வந்து பிரசங்கி சொல்லியிருக்கிறாரு, நல்லா அனுபவித்து என்ஜாய் பண்ணுங்க, இந்த பூமியில உங்களுக்கு வேற எந்த பங்கும் கிடையாது, நீங்க வந்து ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்றது தான் சொல்றாரு சொல்லி பார்க்குறோம். எனவே கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் மட்டும்தான் உள்ளது என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இவங்களுடைய பேச்சு திறமை உண்மையாகவே அவங்களுடைய கொண்டாட்டம் தான் அப்படின்றதுல அவங்க ஸ்ட்ராங்காக பேசுனாங்க. அதோடு இல்லாமல் அவங்க சொன்ன ஒரு விஷயம் கூட, வேதத்தில் ஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய சாலமோன் அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்றத இவங்க இந்த இடத்துல பதிவு பண்ணது. எல்லாருமே குடித்து ஜாலியாக இருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஆனால் குடித்துன்னும் பொழுது உடனே நம்ம ஆளுங்களுக்கு வேறு மைண்டு போகும். அப்படிலாம் யோசிச்சிடாதீங்க. தண்ணி குடித்து புசித்து ஜாலியாக இருங்க அப்படின்றத சாலமோன் சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொண்டாட்டத்தை குறித்து அவங்க பேசினாங்க. ஆனாலும் கொண்டாட்டம்ன்றது கிடையாது, அது ஒரு களியாட்டம் தான் அப்படின்றதுக்கு. அதோடு இல்லாமல் அதை பற்றி நாங்கள் பேச போகிறதில்ல, நற்செய்தியை பற்றி தான் நாங்கள் சொல்ல போகிறோன்றதுக்காக சகோதரி டெய்சி அவர்களை தாழ்மையோடு அழைக்கிறேன்.
இங்கு கூடியிருக்கும் சபை மக்களுக்கும் மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் சபை போதகருக்கும் மற்றும் தொலை தூரத்தில் இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக நற்செய்திகளை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு
கைகளை தட்டுங்கப்பா. நற்செய்தின்ற வார்த்தையை அழுத்தி பேசுறாங்கப்பா இந்த இடத்துல.
கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை கூறி என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். இவ்வளோ நாள் இங்கே எதிரணியில் கொண்டாட்டம் கொண்டாட்டம் சொன்னாங்க. ஏன் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் மட்டும்தான் கொண்டாட்டமா? ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்னாலும் கொண்டாட்டம் இருக்குது, ஒரு லீவ் கொடுத்து ஒரு லாங் ட்ரிப் போனாலுமே கொண்டாட்டம் இருக்குது. இவங்க சொல்கிற கொண்டாட்டம் எல்லாமே எல்லாத்துலேயுமே இருக்குது. ஏன் இன்னைக்கு சகோதரிகள் அருமையாக மேக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. இதே மாதிரி அவங்க எல்லா நாளும் தூங்கி எந்திரிக்கும் போது மேக்கப்போட வர்றதுக்கு இவங்கெல்லாம் என்ன சீரியல் ஆர்டிஸ்டா என்ன?
அட நாளைக்கு காலையில பார்த்தோம்னா இந்த மேக்கப்பாமா இருக்கும். ஆதி மூஞ்சி தூங்கின மூஞ்சோட பெட் காஃபின்ற பேர்ல பெட்ல படுத்தபடியே காஃபி கேட்பாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் இருப்பாங்க.
ஆமா நடுவர் ஐயா. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற கொண்டாட்டம் இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு எந்திரிச்சோன்னே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது தான். அப்போ இவங்க சொல்கிற கொண்டாட்டம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த ஒரு நாள் மட்டுமா? இல்லையே. வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த மொத்த மனுக்குலமும் பாவத்துக்கும் மரணத்துக்கும் அடிமைகளா இருந்தோம். அடிமைகளா இருந்த நம்ம இயேசு கிறிஸ்து விடுதலை செஞ்சிருக்காரு. தேவனுடைய ராஜ்யத்துல எல்லாருமே உயிர்த்தெழுந்து என்றென்றுக்கும் வாழ போறாங்க. இதுதானே ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி தருது.
அருமை அருமை அருமை. ஆ,
அது மட்டுமா, இயேசு கிறிஸ்து பிறப்பின் மூலமா தேவ சமாதானத்தை பெற்றிருக்கோம். தேவ சமாதானம் என்ன பண்ணுது? தேவனுக்கும் மனுஷனுக்கும் பகையா இருந்த பாவத்தை நீக்கி நம்மளுக்கு நமக்கு வந்து தேவ சமாதானத்தை கொடுத்துருக்காங்க. தேவ சமாதானம் ஒவ்வொரு நாளுமே மகிழ்ச்சி தரக்கூடியதுதான். ஏன் நம்மளோட குடும்பத்தை எடுத்துப்போம், எதிர்பாராம திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில நம்ம மாட்டிட்டு இருக்கும்போது எவ்வளோ ஒரு வேதனைப்படுறோம். யார் நமக்கு உதவி செய்யறா சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். ஆனா எந்த உதவியுமே கிடைக்காதப்போ தேவ சமூகத்தை, ஏன் மலை போல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பனி போல உருக செய்ய தேவன் இருக்கார் சொல்லிட்டு தேவ சமூகத்துல நம்ம முட்டி போட்டு ஜெபம் பண்ணும்போது தேவ சமாதானம் நம்மளுடைய இருதயத்துல வருதா இல்லையா நடுவரையா?
அந்த சமாதானத்தை உணர்ந்தவர்களாக தானே எல்லாருமே இங்கே அமர்ந்திருக்காங்க.
அதுதான் உண்மையான மகிழ்ச்சி தருது. இதை யாராச்சும் மறுக்க முடியுமா? அடுத்து பாத்தீங்கன்னா நடுவரையா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நாளைக்கே தூக்கி உங்களை ஜெயிலில் போட்டா நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா?
அட நான் ஜெயில இருந்து தானேமா வந்திருக்கேன், மறுபடியும் ஜெயிலுக்கு தானே போக போறேன்.
நடுவரையா, அவசரப்பட்டு உங்க குடும்பத்தை பத்தி சொல்லிட்டீங்க. நான் நான் உண்மையான ஜெயில சொன்னேன்.
ஐயோ,
நான் ஆனா உண்மையான ஜெயில சொன்னேன் நடுவரையா.
சரி சரி சரி.
நம்ம யாரும் போக விருப்பப்பட மாட்டோம். ஆனா இயேசு கிறிஸ்து கூட இருந்த அப்போஸ்தலர்கள் எல்லாருமே சுவிசேஷத்தை நற்செய்தியா அறிவிச்சதுனால அவங்கள தூக்கி சிறையில போட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வேதனைப்படுத்தினாங்க. ஆனா அந்த நேரத்துலயும் தேவனை துதிச்சு பாடினாங்கன்னு தான் பாக்குறோம். அதுலயும் அப்போஸ்தலர் பவுல் பாத்தீங்கன்னா ஜெயில இருந்த ஒரு அதிகாரிக்கு கிறிஸ்துவ பத்தி சுவிசேஷமா அறிவிச்சு அந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டதுன்னு பாக்குறோம். ஒரு குடும்பம் ரட்சிக்கப்படுறது எவ்வளவு பெரிதான மகிழ்ச்சி நடுவர் ஐயா.
அடுத்து பார்த்தீங்க
நல்ல பாயிண்ட்ஸாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பேதுருவும் சுவிசேஷத்தை அறிவிச்சதுனால நாற்பது முறை சவுக்கால் அடிக்கப்பட்டார்னு பார்க்குறோம். இவ்வளோ நேரம் எங்கள் எதிரணிகள் வந்து கொண்டாட்டம் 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 சொன்னாங்களே, அடுத்த வருஷம் நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடணும்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து சவுக்கடி வாங்கணும்னா இவங்கெல்லாம் ரெடியாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
சவுக்கோட வரேன், ரெடியாக இருக்கீங்களா?
அவங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க நடுவரையா. ஏன்னா இவங்களோட சந்தோஷம் எல்லாம் பிரியாணி சாப்பிடணும், செலிப்ரேட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், இதுல தான் இருக்கு. ஆனா ஏசு ஏசு கிறிஸ்துவோட இருந்த அப்போஸ்தலர்கள் எல்லாருமே கிறிஸ்துவோடு பாடுபட்டால் கிறிஸ்துவோடு ஆளுகை செய்வோம், அதுதான் என்றென்றைக்குமே சந்தோஷத்தை தருதுன்னு சொல்லி அந்த புரிஞ்சிருந்தாங்க. அதுதானே உண்மையான மகிழ்ச்சி தருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி சொன்னாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கணும் கிஃப்ட் கொடுக்கணும். ஆனால் கிஃப்ட் கொடுத்தா எல்லாருக்குமே சந்தோஷம் தான், அதை நாங்கள் மறுக்கவே இல்லை. ஆனால் போன வருஷம் கொடுத்த கிஃப்ட் என்னாச்சுன்னு கேட்டு பாருங்க.
அட போன வருஷம் கொடுத்த கிஃப்டா இன்னைக்கு கொடுக்க போகிற கிஃப்ட்டா அடுத்த நிமிஷம் என்ன ஆகுனே தெரியாது குழந்தைங்க கிட்ட.
ஆமாம், அந்த கிஃப்டெல்லாம் தூக்கி போட்டு அடுத்து அவங்க அவங்க பாட்டுக்கு விளையாட போயிடுவாங்க. ஆனால் அந்த சின்ன பசங்களுக்கே அந்த சிறு பருவத்திலேயே ஏசு கிறிஸ்து எதற்காக பிறந்தார், ஏசு கிறிஸ்து பிறப்பின் மூலமா மொத்த மனுக்குலத்துக்குமே உயிர்த்தெழுதல் கிடைக்குது அப்படி சொல்லிட்டு அந்த விதையை வந்து நம்ம அவங்க இரு இருதயத்துல விதைக்கும் போது அவங்க வாலிப வயசுலயுமே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை மேற்கொள்ள முடியும். இப்போ இந்த இந்த தற்காலிகமான சந்தோஷத்தை மட்டுமே நாடி இருக்கிறவங்க பிரச்சனையை கண்டு பின்வாங்கி போயிடுவாங்க. ஏன் நடுவரையா, நம்மளே உதாரணமா எடுத்துக்கோங்களேன், நம்மளும் குழந்தை பருவத்துல சண்டே கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம். அப்ப நம்மளுக்கு சொன்ன அந்த நற்செய்தி தானே இன்னைக்கு நம்மளை இந்த இடத்துல உறுதியா நிக்க வச்சிருக்கு. இதை மறுக்க முடியுமா?
அந்த நாட்களெல்லாம் மறக்க முடியுமா? சண்டே கிளாஸில் சண்டே கிளாஸ் டீச்சருக்கு நம்ம கொடுத்த டார்ச்சரும், அதனால் அவங்க நம்மளுக்கு கொடுத்த அடியும், ஆனாலும் அவங்க கொடுத்த அந்த சுவிசேஷம் இன்றைக்கும் நம்ம மனசில் இருக்குது.
நிச்சயமா நடுவரையா, இவங்க சொல்ற இந்த இவங்க சொன்ன எல்லா சந்தோஷம் கொண்டாட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காணல் நீர் போனது தான். பார்க்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா வேதமே என்ன சொல்லிருக்குது அப்படின்னா, காணப்படுகிற காணப்படுகிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அதனால இந்த கொஞ்ச காலம் அந்த சந்தோஷம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போறதா இருக்கு. தேவனுடைய ராஜ்யத்துல என்னென்னைக்குமே உயிரோட வாழ்வோன்றதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இங்க இருக்கிற எல்லாருக்குமே சரி, எங்க எதிரணிக்குமே சரி, அழியாத சுவிசேஷம் என்னும் நற்செய்தி தான் உண்மையான மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி என்றென்றும் இருக்கும் சுவிசேஷம் என்னும் நற்செய்தி மட்டுமே என்று சொல்லி என்னுடைய நிறை பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Super super super. நல்லா நற்செய்தி தான் அப்படின்னு சொல்லி நற்செய்தியாகவே அவங்க அவங்களுடைய வாயிலால் அந்த அவங்களுடைய அந்த பதிப்பை பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் இதில் நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையாகவே சண்டே கிளாஸ் விஷயத்தில் சின்ன வயசில் பசங்களுக்கு நாம் தூவுற அந்த விதை மரமாக கண்டிப்பாக அவங்க வளர்ந்து வர காலத்தில் வளரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா சிறு வயதில் என்னுடைய நண்பன் ஒருத்தர் தான், அவனுக்கு நாங்கள் வந்து நானும் அவனும் சண்டே கிளாஸ் போகும் பொழுது அவன் வேறு மதத்தை சேர்ந்த பையன்தான். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவன் அந்த வயசில் சொன்ன அந்த வசனங்கள், அந்த கதைகள், அது எல்லாத்தையுமே இன்றைக்கி என்கிட்ட சொல்லுவான். ஆனால் அவன் வேறு மதத்தை சேர்ந்த பையன்தான். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுவாக தான் இருக்குது. சரி, ஓகே, நல்ல ஒரு <clears throat> ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்களுடைய வாதங்களை வாதிச்சாங்க. என்ன நம்ம தீர்ப்பு கொடுக்கலாம்? நற்செய்தியா இல்லை கொண்டாட்டமா? நற்செய்தி தான். எல்லாருமே நற்செய்தி தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நற்செய்தி தான் வந்து இங்கே வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஆனாலும் ஒரு விஷயம் நான் இதில் சொல்கிறேன், கொண்டாட்டம் கண்டிப்பாக வேணும் தான், அது இல்லாமல் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் எல்லாருமே இங்கே எதுக்காக வந்திருக்கோம்? செலப்ரேட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம் இல்லைங்களா? ஆனால் அதுவே நம்மளுக்கு என்ன ஆயிடக்கூடாது, நோக்கமாக ஆயிடக்கூடாது. நம்மளுடைய நோக்கம் வந்து இதன் மூலம் மற்றவங்களுக்கு நற்செய்தியை சொல்கிறதா தான் இருக்கணும். ஏன்னா கொண்டாட்டமே நம்மளுடைய நோக்கமாயிடுச்சுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கை என்னவாயிரும்? எல்லாருக்கும் திண்டாட்டமாக ஆயிடும் இல்லைங்களா? அதனால் எல்லாருக்கும் கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி கண்டிப்பாக அது நற்செய்தியாக தான் இருக்கணும். அதை நம்ம கொண்டாட்டமாக கொண்டாடி கொண்டு போய் எல்லாரிடமும் சேர்க்கிறவர்களாக இருக்கும். இந்த பட்டிமன்றத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.